Vellore மாநகராட்சியில் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்கள் பயன்பாடு அதிகரித்துவிட்டது. அனைத்து கடைகளிலும் சர்வசாதாரணமாக பிளாஸ்டிக் பைகள் பயன்படுத்தப்படுகின்றன. மேலும் குப்பைகளும் முறையாக அகற்றுவதில்லை என்ற குற்றச்சாட்டும் உள்ளது. பொதுமக்கள் பல இடங்களில் சாலையோரம் குப்பைகளை கொட்டுகின்றனர். குறிப்பாக கழிவுநீர் கால்வாய்களில் பல இடங்களில் குப்பைகள் கொட்டப்படுகிறது. கால்வாய்களில் குப்பைகள் கொட்டுவதால் பல இடங்களில் அடைப்பு ஏற்பட்டு கழிவுநீர் தேங்கி நிற்கிறது. குப்பைகள் குவிந்து காணப்படுவதால் அதில் மர்ம நபர்கள் தீ வைக்கும் சம்பவங்களும் அடிக்கடி நடக்கிறது. இந்த நிலையில் Vellore கிரீன் சர்க்கிள் துர்க்கையம்மன் கோவில் அருகில் உள்ள கால்வாயில் குவிந்திருந்த குப்பைகளுக்கு மர்ம நபர்கள் யாரோ நேற்று தீ வைத்தனர். அதிலிருந்து நச்சு புகை வெளியேறி அருகில் சாலையில் சென்று கொண்டிருந்த வாகன ஓட்டிகளுக்கு சிரமத்தை ஏற்படுத்தியது. இதனால் வாகன ஓட்டிகள் கடும் அவதிப்பட்டனர். நச்சு புகை பரவியதால் சில வாகன ஓட்டிகள் முகத்தை துணியால் மறைத்தவாறு சென்றனர். இதுகுறித்து வாகன ஓட்டிகள் கூறுகையில், குப்பைகளில் அளவுக்கு அதிகமாக பிளாஸ்டிக் கழிவுகள் உள்ளது. அதை தீ வைத்து எரிப்பதால் சாலையில் செல்லும்போது சுவாசிக்க முடியவில்லை. மூச்சு திணறல் ஏற்படுகிறது. நச்சு புகையால் அந்த பகுதி முழுவதும் புகை மண்டலமாக மாறிவிடுகிறது. குப்பைகள் கால்வாயில் கொட்டுவதை தவிர்க்க அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்தால் இதுபோன்ற சம்பவங்கள் நடக்காது. இது தொடர்பாக மாநகராட்சி அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றனர்.